ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு 8ஆம் வீடான ரிஷபத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டு வர்ற குரு பகவான் அக்டோபர் மாதம் வக்ரமாக போறாருங்க. இந்த குரு வக்ர பெயர்ச்சியால் துலாம் ராசிக்கு நன்மையா தீமையா, என்னென்ன நடக்கும், எதில் கவனமாக இருக்கணும், இதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோவையும் பாருங்கள். துலாம் ராசிக்கு 3ஆம் அதிபதியாகவும் 6ஆம் அதிபதியாகவும் 2 மறைவு ஸ்தானங்களுக்கு அதிபதியாகவும் வரக்கூடியவர் குருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிநாதனான சுக்கிரனுக்கு எதிரி கிரகமாகவும் வரக்கூடியவர் குரு. சுக்கிரனோட இன்னொரு ராசியான ரிஷப ராசியில் கடந்த மே 1ஆம் தேதியில இருந்து சஞ்சாரம் பண்ணிட்டு வர்றாருங்க. 6ஆம் அதிபதி 8ஆம் வீட்டில் மறையிறது நல்லதுங்கிற மாதிரி ஒரு வழியில் இருந்தாலும் சில விஷயங்களுக்கு அது பாதிப்பை தரத்தான் செய்யும். உதாரணமாக கடன் விஷயங்கள். கடந்த 5 மாசமாக சில துலாம் ராசிக்காரர்களுக்கு கடனால் ஏற்படக்கூடிய சிரமங்கள் அதிகம் இருந்திருக்கும். இஎம்ஐ கட்ட முடியாத சூழ்நிலை, வெளியில் வாங்கின கடனாக இருந்தால் ஏதோ ஒரு காரணத்துக்காக கடன் கொடுத்தவர் அசலை உடனே திருப்பி கேட்கறது மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கும். சிலருக்கு கடன் வாங்கி செஞ்ச செயல் அல்லது முயற்சி நல்லபடியாக முடிஞ்சு அதோட பலன் கிடைச்சிருக்காது. அது கூட சேர்ந்து கடனால் ஏற்பட்ட அந்த ப்ரெஷரும் இருக்கும். இது மாதிரி சிக்கல்களை துலாம் ராசிக்காரர்கள் சில பேர் அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. 6ல் ராகு இருக்கிறதால இன்னும் சிலர் கடன் வாங்கி சூதாட்டம், online rummy, stock trading, MLM மாதிரியான விஷயங்களில் யூஸ் பண்ணிட்டு அதில் லாபம் பார்க்க முடியாமல் நஷ்டமாகி என்ன செய்யறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்ருக்கிற சூழ்நிலை கூட இருக்கும். சிலருக்கு அலர்ஜி போன்ற கிருமி தொற்றுகள், டைபாய்டு, யூடிஐ அதாவது யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன்னு சொல்லக்கூடிய சிறுநீர் பாதை தொற்றுகள் மாதிரியான உடல்நல குறைபாடுகள் ஏற்பட்டிருக்குங்க. இளைய சகோதரர்கள் அல்லது தாய் வழி மாமனுடைய பிரச்சனைகளுக்கு நீங்கள் முன்னுக்கு போய் அதனால் உங்களுக்கு சில விரயங்களும் சிலருக்கு அவப்பெயரும் ஏற்பட்டிருக்கலாம். இந்த மாதிரியான பலன்களை கொடுத்துட்டு இருந்த குரு பகவான் வர்ற அக்டோபர் 9ஆம் தேதி அவரோட நேர்கதியில இருந்து வக்ரகதிக்கு மாற போறாருங்க. அடுத்த வருஷம் 2025 பிப்ரவரி 4ஆம் தேதி தான் குரு வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. மொத்தமாக 119 நாட்கள், கிட்டத்தட்ட 4 மாதங்கள் குரு வக்ரகதியில தான் இருப்பாருங்க. இந்த 4 மாதங்களும் துலாம் ராசிக்காரர்களுக்கு நடக்கக்கூடிய பலன்கள் பார்த்தோம்னா கடன் பிரச்சனைகள் குறையும் அல்லது தீரும். வேலையில இடமாற்றம், குழுமாற்றம், வெளியூர் வெளிநாடுகளுக்கு டிரான்ஸ்ஃபர் போன்ற விஷயங்கள் நடக்கும். வாதம் சம்பந்தமான நோய்களால் அவதிப்பட்டுட்டு வந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு நோயின் தாக்கங்கள் குறையுங்க. குறுகிய பயணங்களால் நன்மைகள் கிடைக்கும். தம்பி தங்கைகள் வழியில ஆதாயம் உண்டு.
நீதிமன்ற வழக்குகள் ஏதும் நடந்துட்டு இருந்தால் இந்த குரு வக்ர காலத்தில் உங்களுக்கு சாதகமாக முடியும். இதுவரை வேலையிடத்தில் உங்களுக்கு எதிர்ப்பு காட்டிட்டு இருந்த சக ஊழியர்கள் இப்போ திடீர்னு சமாதான கொடி காட்டுவாங்க. இதனால தொழில் வேலையிடத்துல உங்கள் மரியாதை உயரும். ஐப்பசி மாதம் மட்டும் உங்கள் பாதகாதிபதி சூரியன் ராசிக்குள்ளேயே வந்து நீச்சமாகிறதுனால நெடுந்தூர பயணங்கள் செல்வதை தவிர்த்துக்கலாம். ஐந்தாம் வீட்டில் இருக்கிற சனியால் சில மனக்குழப்பங்கள், கவலைகள் வந்து போகும். குருவுடைய எட்டாம் வீட்டு நிலையால் அவர் தனஸ்தானத்தை பார்ப்பாருங்க. துலாம் ராசிக்கு குரு ஆதிபத்திய ரீதியாக கெட்டவராக இருந்தாலும் குருவுடைய காரகம் என்னைக்கும் சுப விஷயங்கள் தான். அவருடைய பார்வை எந்த வீட்டுக்கு விழுந்தாலும் அது சுபம்தான். தனம், வாக்கு, கல்வி, குடும்பம் இதை குறிக்கக்கூடிய இரண்டாம் வீட்டில் குருவுடைய பார்வை விழறதால பணவரவு இருக்குங்க. குடும்பத்துக்கு உள்ள இருந்து வந்த மனக்கசப்புகள், சங்கடங்கள் விலகும். பெண்களுக்கு மாமியாரோட இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். உங்க இரண்டாம் அதிபதி செவ்வாய் அக்டோபர் 20ஆம் தேதி கடகராசியில போய் நீச்சமாகிறதுனால ஸ்தானாதிபதி வலுவிழந்து குரு பார்வையால் ரெண்டாம் ஸ்தானம் மட்டுமே வந்து வலுவடையுதுங்க. செவ்வாயுடைய நீச்ச நிலையால திருமண வரன் பார்க்குறவங்களுக்கு ஐப்பசி, கார்த்திகை, மார்கழின்னு இந்த 3 மாதங்கள் திருமண தாமதம் ஏற்படும். நண்பர்களிடமும் தொழில் கூட்டாளிகளிடமும் குடும்ப விஷயங்கள் மற்றும் பர்சனல் விஷயங்களை சொல்லிட்டு இருக்க வேண்டாங்க. அது எதிர்காலத்தில் உங்களுக்கே ஆபத்தாக வந்து நிற்கலாம். கால்நடைகள் வளர்க்குறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நோய் தாக்கக்கூடிய அபாயங்கள் இருக்குங்க. சர்வீஸ் பேஸ்டு ஜாப் அல்லது பிஸ்னஸ்னு சொல்லக்கூடிய சேவை சார்ந்த நிறுவனங்களை நடத்துகிறவங்களும் அந்த நிறுவனங்களில் வேலை செய்கிறவங்களுக்கும் திடீர் ஆதாயம் உண்டுங்க. அது பணமாகவோ வாய்ப்பாகவோ பதவியாகவோ இருக்கலாம். உடல் நல ரீதியாக பார்த்தோம்னா சிலருக்கு குடல் இறக்கம், சிறுநீர் பாதை தொற்று, பெண்களுக்கு கர்ப்பப்பை பிரச்சனைகள், குடல் மற்றும் சிறுநீரக சம்பந்தப்பட்ட உபாதைகளுக்கு மருத்துவம் பார்க்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். மொபைல் ஃபோன் மாதிரியான தகவல் தொடர்பு சாதனங்கள் திடீர் பழுது ஏற்படும். அதை பழுது பார்க்க வேண்டியது வரும். சிலர் தகவல் தொடர்பு சாதனங்களை மாற்றக்கூடிய சூழ்நிலை கூட வரலாம். போக்குவரத்து சார்ந்த துறைகளில் பணி செய்கிற துளாராசிக்காரர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்குங்க. ஆஸ்துமா மற்றும் மூச்சுக்குழாய் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கிறவங்க சரியான மருத்துவ பரிசோதனை செஞ்சுக்கிறது நல்லதுங்க. குருவுடைய ஐந்தாம் பார்வை உங்கள் 12ஆம் வீட்டுக்கு விழுதுங்க. கூடவே 12ஆம் வீட்டில் இருக்கிற கேதுவுக்கும் விழுது. இதனால மனம் அலைப்பாயாமல் குழப்பம் இல்லாமல் ஸ்திரமாக இருக்கும். மனைவிக்கு ஏற்பட்ட ஆரோக்கிய குறைபாடுகள் விலகும். நிம்மதியான தூக்கமும் ஓய்வும் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது. சிலருக்கு வெளியில சொல்ல முடியாத பயங்கள் இருந்தால் அது இப்போ விலகுங்க.
முதலீடுகள் செய்ய ஏற்ற காலம். சிலர் தர்ம காரியங்கள், அன்னதானம், கோவில்னு ஆன்மீக விஷயங்களுக்கு நன்கொடை அல்லது செலவு செய்வீங்க. குருவுடைய 9ஆம் பார்வை உங்கள் 4ஆம் வீடான மகரத்துக்கும் விழறதுனால சொத்துக்கள் அல்லது வீடு வாங்கக்கூடிய யோகம் இன்னும் 5 மாதங்களுக்கு இருக்குங்க. உங்கள் சுய ஜாதகத்தில் தசை புத்திகள் வீடு அல்லது நிலம் வாங்குறதுக்கு சாதகமாக இருந்தால் நிச்சயம் இந்த குரு ரிஷபத்தை விட்டு போகிறதுக்குள்ள உங்களுக்கு நல்ல வீடு அமையும். விவசாயம் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்குங்க. வீட்டுக்கு தேவையான கருவிகளான ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், வாட்டர் ஹீட்டர்னு இது மாதிரி உபயோக கருவிகளை வாங்குவீங்க. சிலருக்கு தங்க நகைகள் வாங்கும் சந்தர்ப்பம் கூட அமையும். பெண்களுக்கு பிறந்த வீட்டில் செல்வாக்கு அதிகரிக்கும். ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பான காலகட்டம். மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் அதிகரிக்கும். இருதய நோயாளிகளுக்கு ஆரோக்கியம் மேம்படும். பழைய வாகனங்களை விற்றுவிட்டு புதிய ரகமான லேட்டஸ்ட் தொழில்நுட்பங்கள் இருக்கக்கூடிய சொகுசு வாகனங்களை வாங்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு வருங்க. துலாம் ராசிக்காரர்கள் குரு வக்ர பெயர்ச்சி காலங்களில் செய்யக்கூடிய வழிபாடுன்னு பார்த்தோம்னா, வெள்ளிக்கிழமை வரக்கூடிய குரு ஓரையில் குலதெய்வ வழிபாடு செய்கிறது நல்லதுங்க. இந்த குரு வக்ர பெயர்ச்சி காலத்தில் ஐப்பசியை விட கார்த்திகை மற்றும் மார்கழி மாதங்கள் உங்களுக்கு சிறப்பான பலன்களை வழங்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா ஐப்பசியில் சூரியன் நீச்சமாகிறாரு. அவர் துலாம் ராசிக்கு பாதகாதிபதியாகி உங்கள் ராசிக்குள்ளேயே வர்றதுனால அவ்வளவு சிறப்பான பலன்கள் ஐப்பசி மாதத்தில் இருக்காதுங்க. கார்த்திகை மாதம் குருவுடைய நேரடி பார்வையில் விருச்சிக ராசிக்குள்ள சூரியன் இருக்கிறதுனால சிறப்பான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மார்கழி மாதமும் குருவுடைய ராசியிலேயே சூரியன் இருக்கிறதுனால நல்ல பலன்கள் இருக்குங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.